அடைக்கல மாதா பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. அட்ஜிஷ்ட தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உருவிலான் உருவாகி உலகில் ஒரு மகனாவதற்கு உதவிய அடைக்கல மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கருவில்லா கருத்தாங்கி கன்னி தாயாகிய அடைக்கல மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது திருமகனின் திருவருளை நாங்கள் அடைவதற்கு வழியாகிய அடைக்கல மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகம், உடல், பேய் என்னும் ஆன்ம பகைவரிடமிருந்து எம்மை காப்பாற்றும் அடைக்கல மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மெய்மறையை வெறுப்பவர்களின் இடையூறுகளிலிருந்து எம்மை காக்கும் அடைக்கல மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாய்க்குரிய தனி வணக்கத்தை மறுதளிப்பவர் வழிகளிலிருந்து எம்மை காப்பாற்றும் அடைக்கல மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது மகனையும் உம்மையும் வேண்டாம் என்று தள்ளுவோரையும் தாயன்போடு அழைக்கும் அடைக்கல மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனுதாபத்துடன் பிள்ளைகளை தேடி வரும் அடைக்கல மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அரும் பாவிகளையும் அஞ்சாதே என்றழைத்து இரு கை விரித்து நிற்கும் அடைக்கல மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உடலின் நோய் போக்கி உள்ளத்தின் அழகை வளர்க்கும் அடைக்கல மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருக்காவலூர் அடைந்தார் ஒரு காலும் அழியார் என்ற நம்பிக்கையூட்டும் அடைக்கல மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வாழ்வெல்லாம் எம்மை காத்து இறுதி நேரத்தில் எமக்கு உறுதுணை தந்து நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்லும் அடைக்கல மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மறி புருவையாகிய சேசுவே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வருடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. இயேசு கிறிஸ்துநாதருடைய வாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் இருக்கத்தக்கதாக சர்வேஸ்வரனுடைய அட்ஜிஷ்ட மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. எங்கள் அன்பு தந்தையாகிய இறைவா, உமது அன்பை எமக்கு அள்ளி கொடுக்கவும் பாவிகளை உம்மிடம் அழைத்து வரவும் மரியன்னையை சிறந்த வழியாய் அமைத்தீரே. இந்த அன்னையின் அன்பு நிறைந்த அடைக்கலத்தில் நாங்கள் நாளும் நம்பிக்கையுடன் நடந்து நித்திய வீடு வந்து சேரவும் அங்கு உமது புகழ் சேர் புகழை பாடவும் அருள் புரிய வேண்டுமென உம்மை மன்றாடுகின்றோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமேன்.